மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவும் அரசே ஏற்கும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
இஸ்லாமியர்கள் என்றாலே அப்படித்தானா? அமரன் படத்திற்கு வலுக்கும் எதிர்ப்பு. தமிழகத்தில் தொடரும் போராட்டம். சிக்கலில் தவிக்கும் சிவகார்த்திகேயன். தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர் நடிகர் சிவகார்த்திகேயன். இவர் தற்போது மாவீரன், அயலான் ஆகிய படங்களை தொடர்ந்து கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சோனி நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்கும் படத்தில் கதாநாயகனாக நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் சிவகார்த்திகேயனின் பிறந்த நாளான பிப்ரவரி பதினேழாம் தேதியன்று இந்த படத்தின் டைட்டில் டீசர் வெளியானது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்திற்கு அமரன் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு கிடைத்தது. மேலும் இந்த படத்தில் ராணுவ வீரராக சிவகார்த்திகேயன் நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக நடிகை சாய் பல்லவி நடித்து வருகிறார். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறார். இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் மேஜர் முகுந்த் என்ற கதாபாத்திரத்தில் ஒரு ராணுவ அதிகாரியாக நடிக்கிறார். இதனால் சிவகார்த்திகேயன் தனது மற்ற படங்களில் இல்லாத வகையில் அமரன் படத்திற்கு கடுமையாக உழைத்திருக்கிறார் என சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, ரசிகர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான அமரன் படத்தின் டீசருக்கு பல்வேறு எதிர்ப்புகளும் சர்ச்சைகளும் அதிகரித்து வருகிறது. இந்த படத்தின் டீசரில் இடம்பெற்றுள்ள தீவிரவாதத்தில் ஈடுபடும் இஸ்லாமியர்கள் சிறுவர்கள் கையில் துப்பாக்கி போன்ற காட்சிகள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மனநிலையை உருவாக்குவதாக சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திரைப்படம் உண்மையிலேயே தமிழகத்தைச் சேர்ந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு எடுக்கப்படுகிறது என சொல்லப்படுகிறது. ராணுவ வீரராக இருந்த இவர் தீவிரவாதிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வீரமரணம் அடைந்தார். இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே வேளையில் மேஜர் முகுந்த் வரதராஜனின் வரலாற்றை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியில் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்புடன் நடந்த தாக்குதலை பற்றி எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் இந்த படத்தின் கதை உண்மை வரலாற்றை கொண்டதாக இருந்தாலும் தொடர்ந்து இஸ்லாமியர்களை தவறாக சித்தரிக்கும் காட்சிகளால் சமூக நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இன்றி நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை பற்றி படம் எடுக்காமல் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிர் சிந்தனை கொண்ட படமாக எடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஏற்கனவே இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிகள் தான் என்பது போல கடந்த காலத்தில் சில திரைப்படங்கள் சித்தரித்ததாக விமர்சனங்கள் இருக்கின்றன. இப்போதுதான் திரைப்படங்கள் சிறுபான்மை மக்களின் உரிமைகளை மெதுவாக பேசத் தொடங்கியுள்ளன. அதற்குள் மீண்டும் ஒரு சிறுபான்மை மக்கள் எதிர்ப்பு படமா என்கின்றனர் ஒரு தரப்பினர். சிவகார்த்திகேயன் ரசிகர்களோ இது வெறும் டீசர் தானே, முழு படத்தையும் பார்த்துட்டு கருத்து சொல்லுங்க, இப்படி அவசர அவசரமா கருத்து சொல்வது சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி மேல இருக்கக்கூடிய பொறாமை இல்லாம வேற என்ன இருக்க முடியும் என்று கேள்வி எழுப்புகின்றனர். இந்த நிலையில் தேசிய ஒற்றுமைக்காக போராடுகின்ற இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்துள்ளதாக கூறி அமரன் திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என தமிழகம் முழுவதும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக திருச்சி பாலக்கரை ரவுண்டானா அருகே சாலை மறியல் போராட்டம் மாவட்ட செயலாளர் ராயல் சித்திக் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மாவட்ட பொருளாளர் கலீல் ரகுமான், மாவட்ட துணை செயலாளர் முகமது தாஹா, அபுபக்கர் சித்திக், இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் ஷேக் கான், பேரவை மாவட்ட செயலாளர் பீர், மலைக்கோட்டை பகுதி செயலாளர் இப்ராஹிம் ஷா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முப்பத்தி இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.